Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல்ல இருந்து தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேரத்துக்காக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான அவேர்னஸ் அண்ட் எஜுகேஷன் வீடியோஸ் ரெகுலராக நம்ம சேனல் இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வரிசையில் அடுத்த வீடியோ இப்போ நம்ம கொடுக்குறோம். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பட்டப்படிப்பு, இளம் பட்டப்படிப்பு, அது யூஜி கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான ஏஜ் லிமிட் என்ன, அப்பர் ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறத வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சார், ஜாயின் பண்ணுறதுக்கு ஆர்ட்ஸ் காலேஜில் நான் இத்தனை வருஷம் படிக்காம விட்டுட்டேன், எனக்கு இத்தனை ஏஜ் ஆச்சு, இனிமேல் நான் கவர்மெண்ட் காலேஜில் வந்து ஜாயின் பண்ண முடியுமான்னு நிறைய கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கவர்மெண்ட் வந்து ஏஜ் லிமிட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்ச ஏஜ் லிமிட் வந்து வயது உச்ச வரம்பு என்ன கவ கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு, அது யூஜி கோர்ஸ் ஜாயின் பண்ணுறதுக்குங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் வந்து இது மாதிரி போடக்கூடிய எல்லா எஜுகேஷன் அப்டேட் இன்ஃபர்மேஷன் வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கல்லூரி கல்வி ஆணையர் அவர்களுடைய செயல்முறைகளின்படி ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க இந்த கம்யூனிகேஷன் லெட்டர். கல்லூரி கல்வித்துறை, சென்னை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டு கல்வியாண்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பாக ஆணை வழங்குதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெட்டர்ல தான் அந்த ஏஜ் லிமிட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த ஏஜ் லிமிட் என்னன்னு இப்போ நான் படிக்கிறேன். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர்லேயே தான் இருக்கு. டோட்டலாக அந்த லெட்டர் வந்து ஃபோர்டீன் பேஜஸ் இருக்கு. தி அப்பர் ஏஜ் லிமிட், அதிகபட்ச வயது உச்ச வரம்பு for admission to U G courses, அது பிஏ, பிஎஸ்சி, பிகாம், பிசிஏ இதெல்லாம் ஜாயின் பண்ற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதிகபட்ச வயது வரம்பு வந்து இருபத்தி ஒன்று. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? எப்போ ஒன்று ஒன்று ஃபர்ஸ்ட் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, first July two thousand twenty five டேட்டில் உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்ததுன்னா, சாரி இருபத்தி ஒன்று டுவெண்ட்டி ஒன் ஏஜுக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் வந்து யூஜி கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம். அதே நேரத்தில் a relaxation of five years is permitted for differently abled candidates. Differently abled கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும் அஞ்சு வருஷம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ இருபத்தி ஒன்று அஞ்சு வருஷம்னா இருபத்தாறு வயசு வரைக்கும் U G course government government arts and சயின்ஸில் ஜாயின் பண்ணலாம். கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மட்டும் கிடையாது, இந்த ஏஜ் லிமிட் வந்து ப்ரைவேட் காலேஜஸுக்கு, கவர்மெண்ட் எய்டட் காலேஜுக்கு, கவர்மெண்ட் காலேஜுக்கு, எல்லா காலேஜுக்கும் இந்த ஏஜ் லிமிட் தான், இதுதான் பொருந்தும். ஓகேவா? ஸோ டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்ஸ் அப்படின்னா மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஐந்து வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அவங்க இருபத்தாறு வயசு வரைக்கும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் யூஜி வந்து ஜாயின் பண்ணலாம். ஓகேவா? கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் மட்டும் இல்லை, பிரைவேட் காலேஜ் எல்லாமே தான். இப்போ அதே நேரத்தில் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க S C, S C A, S T, B C, B C M, M B C, D N C, அதாவது ஓசி தவிர அதர் கம்யூனிட்டி கேண்டிடேட்ஸை தவிர இந்த கேண்டிடேட்ஸ், இந்த கம்யூனிட்டி சம்மந்தப்பட்டவங்க, அதே மாதிரி உமன் கேண்டிடேட்ஸ், எந்த கேண்டிடேட் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் உமன் கேண்டிடேட்டுக்கும் வந்து maybe allowed age relaxation of three years, இருபத்தோரு வயசுக்கு அப்புறம் மூணு வருஷம் வரைக்கும் எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அவங்க வந்து இருபத்தி ஒன்று ப்ளஸ் மூணு அப்படின்னா இருபத்தி நாலு. ஸோ யூஜி ஜாயின் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வயது உச்சவரம்பு இருபத்தி நாலு வருஷம். ஸோ யூஜி காலேஜில் யூஜி ஜாயின் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வயது உச்சவரம்பு வந்து இருபத்தி நாலு. இது வந்து government college, government arts, government aided college, private college எல்லா காலேஜுக்குமே. அது வந்து S C, S C A, S T, B C, B C M, M B C, D N C and women candidates எல்லாருக்குமே வந்து இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் இருபத்தி நாலு வயசு வரைக்கும் யூஜி ஜாயின் பண்ணலாம். அதுக்கு மேலே ஜாயின் பண்ண முடியாது. சப்போஸ் நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளி மாணவர்களாக இருந்தால் இருபத்தாறு வயசு வரைக்கும் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு கிளியராக சொல்லியிருக்காங்க. வேற எந்த கன்ஃபியூஸும் வேண்டாம். இதை பார்த்து நீங்கள் ஏஜ் லிமிட்டை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே நேரத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டதுனாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோக்கள் இன்னும் நம்ம சேனலில் நிறைய வர வேண்டி இருக்கு, வரும். ஸோ அதையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து T N G S A dot in website மூலமாக, அப்ளிகேஷன் போர்ட்டல் மூலமாக அப்ளிகேஷன் போட்டு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் நல்ல காலேஜில் நல்ல கோர்ஸ் எடுத்து ஜாயின் பண்ணி நல்லா படிக்கணுங்கிறது வந்து அட்வான்ஸாகவே நான் விஷ் பண்ணுறேன். இன்னும் தொடர்ந்து நம்ம சேனல் வீடியோஸ் நீங்கள் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ கேட்டதுனால உங்களுக்கு பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக அதுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? Thank you very much.